Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏடி எண்பத்தொன்று ஐம்பத்தி நாலு Mahindra Yuva five seven five power steering வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
வேலை கன்ஃபார்ம் தானே?
வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷன் தான், ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், ஒரு இருபது முப்பது பர்சன்ட் இருக்குது. பேக் டயர்லேயும் ஒரு முப்பது பர்சன்ட் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான். டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. சேரு ரொட்டேட்டர்லாம் கம்மியாக தான் ஓடி இருக்கும், ஓடி இருந்தாலும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor, trailer, tipper, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் பின்னாடி பாருங்கள், எல்லா செட்டும் அப்படியே இருக்குது. ஹூக் பெட்டு, கை எல்லாமே நல்லா இருக்குது. பெயிண்டிங்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் நேரில் வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசும்போது பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம்.
யூனிட் மாற்றுக்குது.
நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாங்கள் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி நாலரை லட்ச ரூபா சொல்கிறாங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன ஆகும். லோனும் உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினாவே வண்டி லோன் போட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து பேட்ரி எல்லாமே பக்கா கண்டிஷனாக தான் இருக்குது. பாருங்கள், ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். ஆயிரத்தி எட்நூறு ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்குது. கம்மி ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. சைலன்சர் வந்து நம்ம சைடு தோட்டம் தென்னந்தோப்பெல்லாம் ஓட்டுறதுக்கு இடைஞ்சலாக்குதுன்னு கீழே வச்சுருக்குறாங்க. வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Mahindra five seven five Yuva power steering ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபது ரெஜிஸ்ட்ரு, ஒரே ஒரு ஓனரு, கிருஷ்ணகிரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ரெக்கார்டு வந்து என்ஓசி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்கும்போது ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா ரெக்கார்டு வண்டி எல்லாமே ஒன்றா டெலிவரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லோன் போட்டால் நீங்கள் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.